முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். இது அமெரிக்காவிலிருந்து முருகன். இன்றைக்கி ஒரு முக்கியமான திருப்புகழ் பாடலை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து Arunagirinathar திருச்செந்தூர் திருச்சீரலைவாய் அப்படிங்கிற அலைகள் வந்து கரையில் மோதிக்கொண்டிருக்கும் கோயில் மாநகர் திருச்செந்தூரில் இருக்கிற திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகன்ட்ட இவர் Arunagirinathar பாடின பாடல். இது நம்ம வாழ்க்கையில் அதிகமாக வந்து நம்மளுக்கு தேவைப்படுற பாடல். அதாவது திருமண வயதில் இருக்கிற ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் நடக்கலை அப்படின்னா அவங்க பாடலாம், அவங்க பெற்றோர்கள் பாடலாம். நாளைக்கு ஒரு ஆறு தடவை முருகனுக்கு ஆறாம் நம்பருங்கிறதுனால ஒரு நாளைக்கு ஆறு தடவை அதை பாராயணம் பண்ணால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பாடல்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பாடலை வந்து விரல் விரல் மாறன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பாடலை. இந்த பாடல் வந்து மிக பிரபலமான பாடல். ஒரு பெரிய மகான் அருணகிரி அவர் சொன்னால் வந்து இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இதை திருப்பி நம்ம திருமுருக கிருபானந்த வாரியார் கூட இந்த பாடலை வந்து மிக சிறப்பாக பேசுவார். கல்யாணம் ஆகலைன்னு யாராவது வந்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க போனாங்கன்னா இந்த பாடலை பாடுங்கன்னு சொல்லி சொல்லி நிறைய பேர்த்த வந்து அவர் அறிவுரை சொல்லி அனுப்புவார். அதனால் அந்த பாடலை நம்மளும் இன்னைக்கு பாடிட்டு அந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். இல்லை, விரல் மார் அணைந்து மலர்வாளி சிந்த அப்படிங்கிற பாடல் இது எப்படி வந்து பதம் பிரிக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா எழுதி வச்சுக்கோங்க. விரல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த வானில் இந்து மிக வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல் ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ பரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேல் எரிந்த அதிதீரா அறிவால் அறிந்து உன் இரு தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அருமையான பாடல். இப்போ நம்ம வரிக்கு வரி இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாமா? விரல் விரல் மாறல் மாறன் அப்படின்னா இதில் இரண்டு சொல்லி ரா இது பாருங்க. மாறன் அப்படின்னா இது வந்து மன்மதன், ஒரு வீரனான மன்மதன் அப்படின்னு அர்த்தம். அவன் வந்து கரும்பு வில் கையில் வச்சுருப்பான். கா காதல் கடவுள், நம்ம எஜிப்டியன் காடெல்லாம் அந்த மாதிரி வந்து கிரேக்க கடவுள்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில பேர் வந்து காதலுக்குன்னு ஒரு கடவுள் வச்சுருப்பாங்க. அது மாதிரி வந்து நம்ம இலக்கியங்களில் வந்து மன்மதன் வந்து காதல் இல்லை காமத்தை தூண்டு தூண்டுறவன். இப்போ முருகன் பிறக்கிறதுக்கே வந்து சிவனை போய் அவரை வந்து அவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காருப்பா, அவரை எழுப்பிவிடுன்னு சொல்லிட்டு மன்மதனை தான் அனுப்பிவிடுவாங்க. அவர் எந்திரி எந்திரிச்ச உடனே நெத்தி கண்ணை திறந்து மன்மதனை எரிச்சிடறாரு அப்படின்னா நம்ம புராண கதைகள் படிச்சிருக்கோம். அதே மன்மதன் தான். இந்த மன்மதனை தான் அவர் சொல்கிறார். கரும்பு வில்லு வச்சுருப்பான் கையில். அந்த கரும்பு வில்லுக்கோட அம்புக்கு பதிலாக வந்து அம்புக்கு பதிலாக பானங்கள் அப்படின்னா அம்பு, அதில் வந்து ஐந்து விதமான கணைகளும் வச்சுருப்பான். அது என்னென்னா முல்லை, தாமரை, மாம்பழம், மாம நம்ம மாமரம் இருக்குல்ல, மாமரப்பூ, அசோகம் மரம், அசோகம், நீலோற்பம், அது நீல மலர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐந்து விதமான மலர்களால் ஆன பந்து மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், பந்து மாதிரி இந்த மலர்களால் பந்தை கட்டி அதை வந்து ஒரு அம்பு கணைகளை உங்களுக்கு மேலே வந்து படுறது மாதிரி கணையை போடுவான். இது இந்த மாதிரி வந்து மன்மதன் அந்த அம்பை போட்டான்னா அவங்களுக்கு வந்து உடனே காதல் வந்துடும். அப்படி காதல் வந்துடும், இல்லைன்னா காமம் வந்துடும். காமம் வந்து ஆண் பெண்ணை தேடுவாங்க, பெண் ஆணை தேடுவாங்க, அந்த மாதிரி. இப்போ இதில் வந்து இது பாருங்கள், ஐந்து மலர் வாலி சிந்த, அதுதான் முதல் லைன். இப்போ இதில் விரல் அப்படின்னா இதில் இன்னொரு விதமாகவும் இதை அர்த்தம் எடுத்துக்கலாம். விரல் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம் தமிழில். அப்போ வெற்றின்னா என்னென்னா, இப்போ ஐந்து கணைகள்ங்கிறது வந்து இவன் ஐந்து புலன்கள் நம்மளுக்கு இருக்குது இல்லையா? இந்த ஐந்து புலன்களையும் கண், மூக்கு, செவி, காது, இந்த மாதிரி ஐந்து ஐந்து புலன்களையும் இவன் வந்து ஐந்து கணைகளால் தாக்குறான். தாக்கி நம்மளை வந்து நிலகுலைய வச்சிடுறான். அதாவது என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நம்ம வந்து மோகத்தில் காதல்லையோ காமத்திலேயோ விழுந்துடுறோம். இவன் வந்து வெற்றி கொண்டுறான். அதனால் வந்து விரல் மாறன் அப்படின்னு பேர். இது யார் பாடுற மாதிரி இருக்குன்னா அந்த பாடல் அப்படியே படிச்சிங்கன்னா இது வந்து ஒரு வள்ளி வந்து முருகனை பார்த்து பாடுறது மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாடல்களை வந்து தலைவன் தலைவி அந்த மாதிரி ஒரு பாடல்கள்னு ஒரு தமிழில் வந்து சொல்லுவாங்க. அது எப்படின்னா இந்த பாடலை பாடுகிறவர் இவர் வந்து ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் ஆன்மாங்கிறதுக்கு வந்து ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் இல்லை தெரியுமா நம்ம உயிருக்கு. அதனால் அந்த உயிர்கள் ஆண்டவனை நோக்கி போகணும். சைவ சித்தாந்தத்தில் அதுதான். அதாவது பசு பதியை நோக்கி போகணும், அது மாதிரி உயிர் வந்து கடவுள்கிட்ட போகணும். இப்போ நம்மெல்லாம் வந்து முருகன்கிட்ட போகணும்னு வச்சுக்கோங்க. உயிர் நம்மளுடைய உடம்பு தான் இங்கே விட்டு போயிடுவோமே. அப்போ அந்த உயிர் போகிறதுக்கு நீ வந்து நான் உன்னைய காதலிக்கிறேன், என்னைய கூட்டிகிட்டு போகணும், காதலன் காதலி பாடுற மாதிரி ரொம்ப விருப்பமோட பாடுற பாடல்களை வந்து ஒரு தலைவன் தலைவி பாடுறது மாதிரி எழுதுவாங்க. வள்ளி வந்து முருகனை பார்த்து பண்ணுற மாதிரியும் ஒரு சில பேர் அர்த்தம் எடுத்துக்குவாங்க. பட் எப்படி இருந்தாலும் இந்த பாடல்கள் வந்து உயிர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அருணகிரிநாதர் வந்து நமக்காக எழுதின பாடல்கள்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவர் வந்து பலவிதமாக வாழ்க்கையில் எல்லாத்தையும் அலைஞ்சு திரிஞ்சு நிறைய அனுபவப்பட்டு இனிமேல் வாழ்க்கை வேணாம்னு சொல்லிட்டு வாழ்க்கையவே முடிச்சுக்கிற போய் முருகன் வந்து காப்பாற்றின பிறகு அதுக்கப்புறம் அங்கே பாருப்பா நான் செத்து செத்து திருப்பி பிறக்க விரும்பலை, நான் வந்து பேரானந்த பெருநிலை அடையணும்னு சொல்லிட்டு முருகனை வந்து தவம் இருந்து அவர் மேலான நிலையை அடைஞ்சவர். அவர் எதுக்கு சொல்ல போகிறாரு, என்னைய வந்து மன்மதன் வந்து கணையை கொண்டு அடிச்சிட்டான், நான் காதல் வசப்பச்சு பட்டுட்டேன், எனக்கு ஒரு பெண் வேணும் அப்படின்னு கேட்பாரா? கேட்க மாட்டார். இது வந்து நமக்கு அவர் சொன்னது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் உயிர்களாகிய நாம் இந்த பாடலை நம்ம பாடினோம் அப்படின்னா முருகன் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வரனை கொண்டு வந்து கொடுப்பார். அதுதான் நம்பிக்கை, அதுதான் அந்த பாடல். சரியா? இவர் வந்து அருணகிரிநாதர் வந்து அந்த பாடலை வந்து நமக்காக தான் எழுதிட்டு போயிருக்கார், அவருக்காக எழுதலை. படிக்கலாம் அடுத்த லைன். மிதவாடை வந்து, அதாவது நிதானமாக வந்து தென்றல் காற்று அப்படியே வந்து வருதான். தென்றல் அப்படின்னா வந்து தெற்கு பக்கம் இருந்து வர்ற ஒரு இனிமையான ஒரு காற்று, லேசாக நம்மளுக்கு குளிரும். ஆனால் அந்த குளிர் இப்போ பாருங்கள், அந்த மன்மதன் காமன் வந்து க மன்மதனுக்கு இன்னொரு பேர் காமன். இந்த காமன் வந்து கணைகளால் தொடுத்து அடித்ததுனால இந்த பெண்ணுக்கு வந்து அந்த மாதிரி மெதுவாக அடிக்கிற காற்றே அப்படியே தீ போல் இருக்காம். உங்களுக்கு வந்து ஒரு காற்று அடிக்கும்போது லேசாக வந்து ஒரு ஃபேன் காற்று சுற்றுச்சுனாலே நம்மளுக்கு உடம்பு அப்படியே தைக்கும். அப்பா மொதல் ஃபேனை ஆஃப் பண்ணுங்கன்னு கத்துவோம்ல, அது மாதிரி இவரால் அந்த அந்த மாதிரி ஒரு காதல் நெருப்பில் இருக்கும்போது இவளுக்கு அந்த அந்த தென்றல் காற்றே வந்து அப்படியே தகிக்குதான். தழல் போல் ஒன்றை அந்த மாதிரி தீ தீ மாதிரி இருக்குது. அடுத்த லைன் பாருங்க, வினை மாதர் தந்தம் வசை கூற. அது என்ன அர்த்தம்னா, வினை மாதர்னா வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறவங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அது பெண் யார் ஆண் யாராக இருந்தாலும் சரி, அப்போ அந்த காலத்துலேருந்தே இருந்திருக்கு போல். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எதிர்த்த வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் கூடி கூடி, இங்கே பாத்தியா என்ன அவளுக்கு வந்து முப்பது வயசாச்சு, முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் போலயே, இன்னும் கல்யாணமே ஆகலை, ஏதோ குறை இருக்கும் போல் அவளுக்கு அப்படின்னு பேசுவாங்கள்ல. இல்லைன்னா வந்து என்ன நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க அப்படின்னு பேச, எவனும் இன்னும் கல்யாணம் பிடிக்கிறதுன்னு சொல்லலை போலையே அப்படிங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா வந்து என்ன அவளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லையோ என்னமோ அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க அவங்கள பற்றி குறை சொல்லிகிட்டே இருப்பாங்கல்ல. அதான் இங்கே பாருப்பா, கல்யாணம் ஆகாமல் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்காம இல்லை ஒரு பொண்ணு கிடைக்காம நான் அப்படி இருக்கேன், பக்கத்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ம் அடுத்த லைன் பாருங்க, குறவாணர் குன்றில் உரை. அதாவது குறவர்கள், குறவல், இந்த குறவாணர் அப்படின்னா வந்து குறவர்கள். இந்த வள்ளி வந்து குறவர் இனத்தை சேர்ந்தவ தானே. அப்போ அவங்க இருக்கிற ஒரு குன்றில் இருக்கும் பேதை கொண்ட. அப்போ இந்த இடத்துல வந்து வள்ளி பாடுற மாதிரியும் எடுத்துக்கலாம், அருணகிரிநாதர் பாடுற மாதிரியும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கல்யாணம் ஆகிற பெண் பாடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இங்கே பாருங்கள், பேதை கொண்ட அப்படின்னா வள்ளி மோ மாதிரி தானேப்பா நானும். வள்ளி எப்படி உன்னை நினச்சி கல்யாணம் பண்ணி உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு தவம் இருந்தாலோ வள்ளி குகையில், அது மாதிரி என்னாலையும் தாங்க முடியல, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அனுப்புப்பே, அப்போ அனுப்புப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி. கொடிதான துன்ப மயில் தீர, அப்போ இப்போ துன்பமாக இருக்கிற என்னுடைய அந்த விரக மயக்கம் தீரட்டும் அப்படின்னு. குளிர் மாலையின் கண், இந்த குளிர்ந்த மாலை பொழுதுல சாயந்தர நேரத்தில் அணிமாலை தந்து. இப்போ முருகன் வந்து எப்பயும் வந்து கடப்ப மரத்தோட பூ அதில் வந்து மாலை செஞ்சு போட்டுப்பாரான். அதனால் கடப்பன் இல்லை கடம்பன் அப்படின்னு முருகனுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அப்போ அந்த கடப்ப மாலை நீ ஒரு மாலை போட்டிருக்கலப்பா, சும்மா தானே போட்டிருக்க, அந்த மாலை எனக்கு கொடுன்னு வள்ளி கேட்குற மாதிரி. அதே மாதிரி நம்மளும் முருகா நீ ஒரு மாலை போட்டிருக்கல, அது மாதிரி நானும் ஒரு மாலை போட வேணாமா, எனக்கு சீக்கிரமாக மணமாலையை கொடுத்துரு அப்படின்னு கேட்குறது. குறை தீர வந்து குறுகாயோ, என் குறைய தீர்க்க வந்து ஏன்ட்ட வாப்பா, குறுகாயோன்னா ஏன்ட்ட வாவே, கொஞ்சம் வந்து என் குறைய என்னன்னு பார்த்து கேட்டுட்டு போய் தீர்த்து வை அப்படின்னு. மரிமான் உகந்த இறையோன் அப்படின்னா இளமையான ஒரு மான். இது என்னன்னா அந்த சிவபிரான் வந்து சிவனுக்கு பல கைகள் இருக்கும். அதில் ஒரு கையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மான் வச்சுருப்பார். அந்த மானை தாவி குதிக்கிற மாதிரி இருக்கும், அதை வச்சுருப்பார். அந்த சின்ன குழந்தையான அதான் இளமான் அப்படிங்கிறாங்க. அதை கையில் வச்சிருக்கிற சிவபிரான் இருக்கானே, மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மதியாளானா நல்ல ஒரு அறிவானவனே. அதாவது பிரணவம் அப்படிங்கிறதுக்கு வந்து அர்த்தம் என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, நீ உங்கள் அப்பாவுக்கே வந்து சுவாமி மலையில் உட்காந்து ஒரு ஆசிரியர் மாதிரி மண்டி போட்டு கேளுப்பான்னு சொல்லி அவருக்கே நீ வந்து அதுக்கு என்னென்ன அறிவுரை சொன்ன, நீ அவ்வளோ பெரிய அறிவாளி நீ, எப்பா உனக்கு தெரியாதாப்பா நான் அந்த மாதிரி ஒருத்தர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாதாப்பா அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பிட்டு. மலைமாவு சிந்த. இப்போ மலைமாவுனா இந்த இது முருகன் வந்து கிரஞ்ச மலை போய் அதை போய் உடைச்சாரு. திருப்பி மாவு சிந்த அப்படின்னா இந்த மாமரமாக நின்ன அந்த சூரன் அவரையும் வந்து சிந்தனா போட்டு தள்ளுன அவரையும் அலை வேலை அஞ்ச. இப்போ வந்து இந்த கடல் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சமுத்திரராஜன் இவங்க ஒரு வந்து சண்டை போடும்போது அலைக்கடல் கொந்தளிச்சு அஞ்சு, ஐயோ இதனா முருகனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதா, இவன் வேலுக்கு பயப்படுறதா, இல்லைன்னா அந்த சூரங்க இந்த அநியாயம் பண்ணுறாங்க இவங்களுக்கு பயப்படுறதா அஞ்சு அடிங்க ஓடும் அந்த சூர சூரசம்ஹாரம் நடக்கும்போது. அப்போ கொந்தளித்து அஞ்சவும் வடிவேல் எரிந்த அதிதீரா, கூரிய வேலை ஒரு வேலை எடுத்து வீசின ஒரு அறி அதிதீரனே, நீ பயங்கரமான வீரனே, அறிவால் அறிந்து உன் இருத்தால் இறைஞ்சும் அடியார் இறைஞ்சல் களைவோனே. அதாவது அறிவால உன்னை இப்போ பாருங்க, அப்போ இதுலேருந்தே நம்ம இது கரெக்டாக அருணகிரிநாதர் நம்மளை மாதிரி ஆளுகளை வந்து இப்போ ஒரே ஸ்ட்ரைக்கில் போட்டார் பாருங்க. அதாவது அறிவால் அறிந்து இருக்கிறதுலையே பெரிய தெய்வம் நீ தான் அப்படின்னு அறிவால் அறிஞ்சு நீ தான் எனக்கு மற்ற தெய்வமெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு ஓன் அறிவால் அறிந்து ஓன் தாளில் ஓன் காலில் விழுந்து எனக்கு வந்து ஏதாவது என் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பான்னு விழுகிறாங்கல்ல அடியார்கள், அவர்களுக்கெல்லாம் நீ நல்லது செய்யறல, அந்த அளவுக்கு உன் மேலே பக்தி இல்லை, இருந்தாலும் நானும் அவங்கள மாதிரியே வந்து உன் காலில் விழுகிறேன், எனக்கு நல்லதை செய்யி அப்படின்னு அர்த்தம். அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து, ஒரு செம்பொன் அப்படின்னா செம்மையான பொன், அதாவது தங்கத்தில் ஏதாவது குறை இருக்குமா, இருந்தாலும் செம்மையான பொண்ணு அப்படின்னா இன்னும் வந்து பயங்கரமான சுத்தமான தங்கம். அந்த மாதிரி தங்கத்தில் செஞ்ச மயில் மேலு உக்காந்து திருச்செந்தூரில் அலைவாய் உகந்த பெருமானே, இந்த அலையடிக்கிற திருச்செந்தூரில் மகிழ்ந்து அமரும் பெருமாளே, நீ வந்து எனக்கு, அதாவது இந்த மன்மதன் வந்து ஐந்து பா மலர் பானங்களையும் செலுத்துகிறான், ஆகாயத்தில் வந்து நிலவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஆனால் அந்த கொஞ்சம் நிழல் தர்ற குளிரே வந்து எனக்கு வந்து வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, நிதானமாக வீசுகிற தென்றல் காற்றே வந்து எனக்கு வந்து தீ மாதிரி இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரிகள்லாம் பொம் பொம்பளைங்கெல்லாம் வந்து என்னை பற்றி கொ குறை குறையாக சொல்கிறாங்க, இந்த இந்த குறவ குறவர்கள் இருக்கிற அந்த மலைக்கு மேலே இருக்கிற அந்த வள்ளி மாதிரி அவங்கள மாதிரி இருக்கிற நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், கடம்ப மாலையை அணிஞ்சிக்கிட்டு இருக்கிற கடவுளே, அந்த கடை அந்த மாலை மாதிரி எனக்கு ஒன்று கொடுப்பா. உங்கள் அப்பாவே நீ போட்டினாரு, நீ அவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ பெரிய ஆள், இந்த சூரங்களெல்லாம் அழிச்ச இவ்வளோ திறமை திறமைசாலியான நீ, நான் வந்து ஒரு சின்ன பையன் இல்லை சின்ன பிள்ளை, நான் ஒரு கல்யாணம் தானே கேட்குறேன், நான் என்னத்தை கேட்குறேன், அதை மட்டும் கொடு அப்படி. இந்த பாடலை பார்க்கலாமா இப்போ? எல்லாம் அந்த பாடலை நல்லா பாடி பாராயணம் பண்ணி பழகுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். முருகன் அருள் முன்னிற்கட்டும். வாழ்க வளமுடன்.
விரல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. விரல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போலே ஒன்ற விதை மாதர் தந்தம் வசை கூற. விரல் மாறணிந்து மலர்வாளி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மரிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மழை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதி தீரா. அறிவாளறிந்து இரு தாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. அறிவாளறிந்து இரு தாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே.